அனைவருக்கும் வணக்கம். நான் தாயுமானவர் ஜோதிட பயிற்சியிலிருந்து உங்கள் தனதர்மா. பொதுவாக வாழ்க்கையில் ஒரு சிறிய இடம் கூட வாங்கி வீடு கட்ட முடியவில்லையே என்று நினைப்பவர்களுக்காக ஒரு சிறிய பதிவு. ஒவ்வொரு வாரம் வரும் செவ்வாய்க்கிழமை தினத்தன்று குரு ஓரையில், அதாவது மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சுப்பிரமணியரை வழிபடும் போது அவர்களுக்கு அந்த இடம் சார்ந்த பிரச்சனைகள், அவர்களுக்கு இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சஷ்டி, கார்த்திகை, விசாக நட்சத்திரம் போன்ற நாட்களில் விரதம் இருந்து சுப்பிரமணியரை வழிபடும் போது அவர்களுக்கு பசி, பிணி மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்றம் போன்றவை ஒரு தீர்வு கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.